ரெண்டு கட்சியுமே காங்கிரஸ் ஆளும் போதும் பாரதிய ஜனதா ஆளும் போதும் ஒரே பதிலைத்தான் பதில் மனுவா தாக்கல் செய்து கச்சத்தீவை திருப்பி எடுக்கணுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை, கொடுத்தது கொடுத்தது தான். அன்னைக்கு தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா, வடபுலத்தில் இமயமலைக்கு ஒரு பகுதியில் நீங்கள் எடுத்து அப்படியே நீங்கள் சீனாவுக்கு உங்கள் அப்பா தாரை வார்த்து கொடுத்துட்டாரு, அது ஒரு வரலாற்று பெருந்துரோகம். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து இலங்கை கொடுப்பதனால இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை நீங்கள் செய்கிறீங்க. அதுக்கு நான் நான் இருக்கிற ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இருக்கிற அந்த பகுதி, அது கச்சத்தீவு உங்களுக்கு தெரியும், அது இந்திய நிலப்பரப்பே இல்லை. அது எங்கள் தாத்தா சேதுபதி, எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம். அதை நீங்கள் எடுத்து அதை கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு அதுக்கு கார் சொல்கிற காரணமெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அன்னைக்கு கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது எதிர்த்து போரிட்ட ஒரே மர வீரர் எங்கள் தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள் தான். அவருடைய நினைவை ஒட்டி இன்னைக்கு வந்து அவங்க நாங்கள் கச்சத்தீவை மீட்க போராடுவோம்னு தீர்மானம் போட்டிருக்கிறத, சரி ஒன்று செய்வோம், மீட்கட்டும் ஒரு பாராட்டு கூட்டம் நம்ம போட்டுருவோம்.